வணக்கங்க, நம்ம திரு அண்ணாமலையார் கோயிலுக்கு வந்திருக்கோம். நம்ம ஃபஸ்ட்டு ராஜகோபுரத்தில் என்ட்ரு ஆன உடனே விநாயகர் இருப்பார், அவரை வணங்கிக்கலாம். இந்த ராஜகோபுரத்தில் என்ட்ரு ஆன உடனே இங்கேருந்து நின்று பார்த்தீங்கன்னா உச்சி, இங்கேருந்து மலை உச்சி தெரியும், அதான் ஹைலைட்டு. இந்த ராஜகோபுரத்து என்ட்ரன்ஸ்லேயே விநாயகரை தாண்டி கொஞ்சம் முன்னே வந்த உடனே என்ட்ரி ஆகிட்டு உச்சி மலை தெரியுங்கன்னா மலை உச்சி தெரியும். இங்கேருந்து தீப ஏற்றோட க்ளீனாக தெரியும். நீங்கள் விநாயகரை வணங்கி கொஞ்சம் வந்த உடனே கோபுரத்துக்கு இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைட்லேயே வந்து காளியம்மா இருப்பாங்க. காளியம்மனை வணங்கிக்கிங்க. அந்த காளியம்மன் அந்த காளியம்மன் பார்த்தீங்கன்னா அந்த அந்த கோபுரத்து இதில் ஒட்டி செவுத்துலேயே இருக்கும். நீங்கள் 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 விநாயகர் காளியம்மனை வணங்கின உடனே முருகர் கோயில் இருக்க ஏத்தாப்புலேயே முருகர் கோயில் போய் வணங்கிட்டு வந்துடுங்க. அப்படியே பொது ரெண்டு தரிசனம் இருக்கும். நீங்கள் பொது வழி தரிசனம் போயிடலாம் வாங்க. பொது வழி தரிசனம் போயிட்டு நம்ம அடுத்தது பாருங்கள். நான் வந்து ரொம்ப நாள் ஆகுது, எல்லாம் ரிட்டன் வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அங்கங்கே தண்ணி மட்டும் வச்சு விட்டுருக்காங்க. நான் வந்து ஒன் அண்ட் ஆஃப் இயர் மேலே ஆகுதுங்காட்டி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாம் ரிட்டன் வராங்காட்டியும் என்ன நடக்குதுன்னு தெரியல, பார்க்கலாம். கோயிலுக்குள்ளே தான் சுற்றி விட்றாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பின்னாடி பக்கம் வந்து இந்த பக்கம் வந்து விடுறாங்க, போயிட்டே இருக்கிறோம். இந்த வழியாக நம்ம அந்த பக்கம் போகிறதால பெரிய நந்தி, காலபைரவர் இவங்கெல்லாம் பார்க்க முடியாது. தென் வந்து நாகேஸ்வர கோயில் இருக்குது, அதுவும் பார்க்க முடியாது. இந்த வழி வர்றதால முக்கியமாக அந்த தியான மண்டபம் முருகர் கோயில் ஒன்று இருக்குது, மாலை கட்டுற இடம், அதை முக்கியமாக பார்க்க முடியாத நிலைமையாக இருக்குது. கோயில் வந்து இருபத்தேழு ஏக்கராங்க. இருபத்தேழு ஏக்கரில் பின்பக்கம் வந்து முன்னாடி ராஜகோபுரத்தில் விட்டு பின்பக்கமாக வந்து கடைசி இந்த பக்கம் வந்து பேய்கோபுர வாசல் வழியாக விடுறாங்க சாமி தரிசனத்துக்கு. அதனால் கொஞ்சம் சுற்று மாதிரி தெரியலாம். இதாங்க மகிழ மரம், அண்ணாமலையார் கோயிலுடைய தலை விருட்சம்னு சொல்லுவாங்க மகிழ மரம். அந்த கோயில் வந்து ஆரம்பி இருக்கும்போது இதான் வந்து தலை விருட்சமாக, இதுதான் ஃபஸ்ட்டு மரமாக இருந்தது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மகிழ மரத்தாண்டேருந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது கோபுரமும் தெரியும். இந்த பக்கம் ரெண்டு கோபுரம், மேற்க வடக்க ரெண்டு கோபுரம். அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கோபுரம், இந்த பக்கம் ரெண்டு கோபுரம், ஒம்பது கோபுரங்க. ரெண்டு மணி நேரம் ஆச்சுங்க. சாமியை பார்த்துட்டோம், முடிச்சிட்டோம். ரெண்டு மணி நேரம் ஆச்சு, முடிச்சிட்டோம் சாமியை.
இப்போ அடுத்ததான் நம்ம வந்து இப்படியே வந்து சுற்றிட்டு வந்து கொடிக்கம்பத்தாண்ட வந்து சாமியை வணங்கிக்கிட்டு சிவன் அருணாச்சலேஸ்வரையும் பார்த்துட்டோம், உண்ணாமலை அம்மாவும் பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது நம்ம வந்து கொடிக்கம்பத்தாண்ட வந்து சாமியை வணங்கியாச்சுங்க. அடுத்தது நம்ம வந்து இங்கே பள்ளி சொல்லும் இடம்னு ஒன்று இருக்குது, அங்கே போய் நம்ம போக போகிறோம். அந்த நம்ம அதை காமிக்கிறோம் வாங்க. இந்த கொடிக்கம்பத்துக்கு இந்த பக்கம் ரைட் சைடில் இருக்கும். கொடிக்கம்பத்துக்கு லெஃப்ட் சைடு நீங்கள் வெளியே போகிற மாதிரி வந்தீங்கன்னா அந்த பக்கம் வந்தீங்கன்னா இருக்குங்க. வில்வ மரத்தோடு இருக்கும். பிடாரி அம்மன் சன்னதின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம், பிடாரி அம்மன் சன்னதின்னு சொல்லிட்டு. அந்த வழியாக வந்தீங்கன்னா வந்து தங்கத்தேர் வெள்ளித்தேர் நிறுத்தியிருப்பாங்க. அந்த இடம் தான் வந்து இது. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா பிடாரி அம்மன் பள்ளி சொல்லிடம் பெரியவர்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா எல்லோரும் பெரியவரை பார்த்துட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா பெரியவர் எல்லோரும் பார்ப்பாங்க. வில்வ மரம் அப்படியே பார்த்தீங்கன்னா பிடாரி அம்மன் சம்ம சன்னதி இருக்கும். பாருங்கள், இதாங்க பதினெட்டு சித்தர்கள் வாழக்கூடிய அதான் பள்ளின்னு சொல்லுவாங்க, பச்சின்னு சொல்லுவாங்க. அந்த வில்வ மரம் அதுக்குன்னே இங்கே வருவாங்க பக்தர்கள். மெயினாக வந்து உள்ள சன்னதிக்கு போகிறாங்களோ இல்லையோ, இங்கே மெயினாக வந்து வருவாங்க. பெரியவர்னு சொல்லுவாங்க. அதான் வந்து சித்தர்களை வந்து பார்த்துட்டு இங்கே விளக்கு போட்டுட்டு தான் போவாங்க. மெயினாக இங்கே வராமல் போக மாட்டாங்க. அந்த ஆன்மீகவாதி எல்லாருமே மெயினாக இங்கே வந்து தான் போவாங்க. நல்லா வந்து நமக்கு அருள் கொடுப்பாரு சொல்லிட்டு அதுக்காக முயற்சி பண்ணி பார்ப்பாங்க.
இதோ இப்படி படுத்துன்னு இருக்காரு பாருமா நேரா. காட்டேன், இதே இங்கதான் இருக்காரு பாரு. ம், இதோ இருக்காரு, இதுலதான் படுத்துன்னு இருக்காரு.
பாருங்க, அவர் தான் பெரியவர். பார்த்தாங்க, சித்தர்கள்னு சொல்லுவாங்க. பாருங்க, அடுத்தது பிடாரியம் பிடாரி அம்மன் சன்னதி இருக்குது. மெயினாக வந்து வந்து சித்தர்களை வந்து பார்க்க தான் அங்கே வராங்க. சித்தர்கள்லாம் மெயினாக தரிசனம் பார்க்குறவங்களும் இல்லை, மெயினாக இங்கே வந்து காலையிலையும் மாலையிலையும் வந்து விளக்கு போட்டுட்டு இது வந்து சித்தரை வந்து தரிசிக்கிறாங்க. எல்லாரும் வந்து முக்தி அடைந்த சக முக்தி அடைந்த சித்தர்களை வந்து சக தரிசிக்கிறாங்க. யார் வந்தாலும் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. எப்படியாவது வந்து சாமி முடிஞ்சு தரிசனம் முடித்தாலும் அப்படியே சுற்றிக்கிட்டு வந்து இங்கே கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. இந்த பக்கம் வந்து அப்படியே விசாரிச்சுட்டு வாங்க. பாருங்கள், பதினாறு கால் மண்டபம் தான் வந்து பார்த்தீங்கன்னா. பாருங்கள், இது ரெண்டாவது கால். மொதல் கால் காமிச்சா ரெண்டாவது கால், மூணாவது கால், நாலு. பார்த்தீங்களா, நாங்கள் பதினாறு கால் மண்டபம். நமக்கு நமக்கு அருகில் இருந்தால் சித்தர்கள் வந்து தெரிஞ்சாங்க அங்கே வந்து. அடுத்ததாக வந்து வெளியே வந்துட்டோம். நம்ம வந்து கொடிக்கம் வந்து கீழே இறங்கிட்டு வரோம். நம்ம இங்கே வந்து சிவன் கோயில் உள்ளே என்ட்ரி வர முன்னாடியே ஒரு நந்தி இருப்பாங்க. நாங்கள் பெரிய நந்தியை பார்க்கணுன்னு உள்ளே வந்துருக்கோம். வாங்க காமிக்க பாருங்க. பாருங்க, நானும் எப்படி எப்படியோ வந்து நாங்கள் ஆன்மீகவாதியத்தில் இருக்கிறவங்களுக்கு உள்ளே எப்படி வந்து போகணுன்றது க்ளீனாக தெரியும். நான் அப்படியே வந்து தேடி பிடிச்சி வந்துட்டுருக்கேன். எப்படியோங்க இந்த கேட்டில் வர முடியல, எப்படியோ நுழைஞ்சி எப்படியோ வந்தேன்.
இதாங்க தியானப்பீட இடம் வந்து தியானப்பீடம் ரொம்ப அமைதியாக இருக்கும். உள்ளெல்லாம் லாக் பண்ணிட்டாங்க. நாங்கள் கஷ்டப்பட்டு எப்படி எப்படியோ முயற்சி பண்ணி எல்லாருக்கும் சொல்லணும் மெயினான்றதுக்காண்டி வந்தேன். எல்லாம் மாலை கட்ட இடமா இருந்தது. இப்போ ஓரளவுக்கு எல்லாம் காலி பண்ணி இருக்காங்க.
இவங்க இந்த ஆயெல்லாம் எப்படி வந்தாங்க?
அவங்க தான் அப்படி தான் அந்த அண்ணன். இது முருகன் சன்னதிங்க. முருகன் சன்னதி இது வந்து ஓ அண்ணாமலையாருக்கு அப்புறம் வந்து முருகருக்கு அதிக சன்னதி இருக்குது. கோயில் என்ட்ரன்ஸ்லேயே ஒரு ஒரு சன்னதி இருக்கும். அப்படியே வந்து உள்ளே கொஞ்சம் வந்து இந்த பெரிய நந்தியாண்ட வந்தீங்கன்னா ராஜகோபுரத்தை தாண்டி வந்து அப்படியே இங்கே ஒரு சந்நிதி இருக்குங்க. அதான் வந்து அங்கே போய் நேம் போட்டிருக்கும் பாருங்கள். நேம் போர்டு சரியாக தெரியல. கோபுரத்தரனார்னு சொல்லிட்டு ஒரு நேம் போட்டிருக்கோம். ம் இதாங்க பெரிய நந்தி பாருங்க. மறுபடியும் ராஜகோபுரத்து வழியாக வந்துட்டேங்க. பெரிய சக்ஸஸுங்க. எப்படியோ ஸ்ட்ரகிள் பண்ணி எப்படியோ வந்தேன். ஏன்னா நான் வந்து எனக்கு ஏற்கனவே நாங்கள் ஃபைவ் இயர்ஸ் பேக்கில் வந்து ரொம்ப ஆன்மீகமாக ரொம்ப சுற்றிட்டு இருந்தேன். அதனால் எனக்கு ஓரளவு எப்படி வரணும் போகணும் தெரியும். எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் எப்படியோ வந்து காமிச்சாச்சுங்க. ரிட்டன் வந்து இங்கே உள்ளே வந்து நாகேஸ்வர கோயில் இருக்கும். அதான் வந்து கல்யாணம் ஆனவங்களாம் வந்து கொஞ்சம் குழந்தை பேர் இல்லாதவங்க தம்ம தப்பாக நினச்சிக்காதீங்க. அவங்களாம் வந்து இந்த கோயில் வந்து வணங்குவாங்க. அது உள்ளே இருக்குது. இங்கே எல்லாம் கேட் போட்டிருக்காங்க, போக முடியல.
தானு சௌரம்.
பெரிய நந்தி ஒரு ரவுண்டு ஒரு நாங்கள் ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றிட்டு இருக்கேன். பெரிய நந்திங்க. கண்டிப்பாக வந்தீங்களா நீங்களும் வந்து முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணால் எல்லாமே முடியும். நான் முயற்சி பண்ணி போடணுன்னே காமிக்கணும்னு வச்சுருக்கேன். அங்கே கால பைரவர் பைரவர் வந்து சன்னு சன்னதி இருக்குங்க. அதை மட்டும் காமிக்கல. ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக இருக்கும்போதெல்லாம் நெடுக்க ஒரு ஒரு தரிசனமாக கரெக்டாக இருக்கும். கரெக்டாக போய் பண்ணிகிட்டு இருந்தீங்க. ராஜகோபுரம் வழி வீதியாக இந்த ராஜகோபுரம் வழியாக வந்தீங்கன்னா அப்படியே வந்தீங்கன்னா இப்படி என்ட்ரன்ஸ் போயிட்டு இந்த கோபுரம் வந்தீங்கன்னா இந்த இந்த கோபுரம் வந்தால் பக்கத்து லெஃப்ட் சைட்லேயே வந்து ச இவர் இருப்பார், கால பைரவர். அங்கேயே வணங்கிட்டு டேரெக்டாக போயிட்டு அண்ணாமலை உண்ணாயம்ம சம்மதி அந்த கோபுரத்துக்கு போய் உள்ளே என்ட்ரு ஆவீங்க. அங்கேருந்து மகிழ மரம் வரும். மகிழ மரத்துலேருந்து ஒம்பது கோபுரத்தையும் ச தரிசனம் செஞ்சுட்டு அண்ணா அவங்க வந்து மலையும் நல்லா வந்து அழகாக வந்து தரிசனம் போட்டுட்டு அண்ணாமலையாரை அப்படியே அண்ணாமலையார் தரிச தரிசனம் பண்ண போவீங்க. உண்ணாமலை மரம் ஃப்ரீயாக இன்றைக்கி அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணுறதுக்கு ரெண்டு ஹவர் ஆயிடுச்சுங்க. உண்ணாமலை அம்மாவை தரிசனம் பண்ணுறது ஜஸ்ட்டுன்னு வந்து ரெண்டு ரெண்டு நிமிஷம் கூட இல்லைங்க. அவ்வளோ வந்து அற்புதமும் அம்பாள் வந்து தரிசனம் நல்லா கொடுத்தாங்க. நாங்கள் எப்பயுமே அதுக்கு முன்னாடிலாம் வந்து அம்பாள் மட்டும்தான் தரிசனம் பண்ணுவேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ச ரெண்டாவதாக வந்து உண்ணாம அண்ணாமலையாரை போய் தரிசனம் பண்ணுவேன். நீங்களும் அதை ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நான் வந்து உள்ளெல்லாம் வந்து சாமி தரிசனம் பண்ணுறதெல்லாம் காமிக்கலை, காமிக்கக்கூடாது. ஏன்னா வந்து நான் நல்ல எனர்ஜிலாம் அப்படியே போயிடும். அதனால் நான் காமிக்கலை. நீங்களும் வந்து அதை மாதிரி அவாய்ட் பண்ணிவிடுங்க. வீடியோ எடுக்கிறத வந்து நல்ல எனர்ஜி வேணும்னா நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். நன்றி, வணக்கம்ங்க. நன்றி.
கடைசியாக ஒரு விநாயகர் வந்து பூட்டு போட்டு வச்சுருக்காங்க. அதோட முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.